புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 31 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே விளாக்குளம் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த 31 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 8 மைல் தூரமும் சின்ன மாட்டு பிரிவிற்கு 6 மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. பெரிய மாட்டு பிரிவில் 15 ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டு பிரிவில் 16 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டிகள் துவங்கியவுடன் மாடுகள் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை மானாமதுரை, விளாக்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த பார்வையாளர்கள் சாலையின் இருபுறங்களிலும் இருந்து உற்சாகமாக கண்டு களித்தனர். சிறிய மாட்டுப் பிரிவில் மாட்டு வண்டிகள் ஒன்றை ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு முந்திச் சென்று பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்கப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
போடு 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 போடு. ஆஹா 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 ஆஹா. போச்சா? பாலா அவனை கூப்பிடுறாரு. போடு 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 போ போ போ.
4, 5, 6.